திருப்பரங்குன்றம் முதல் படை வீடாக இருப்பது ஏன் உங்களுக்கு தெரியுமா? முருகப்பெருமானுக்கு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என்று 6 படை வீடுகள் இருக்கின்றன. முருகனின் குழந்தை பருவத்தை மையமாக வைத்து தானே படை வீடு வரிசை அமைத்திருக்க வேண்டும். ஆனால் தெய்வயானையை மணம் முடித்த திருப்பரங்குன்றம் முதல் படை வீடாக அமைய என்ன காரணம் என்ற சந்தேகம் பலருக்கு உண்டு. திருப்பரங்குன்றம் படை வீடாக வந்தது என்பதை பற்றி பார்ப்போம். திருப்பரங்குன்றம் மலையின் ஒரு பாறை மீது அமர்ந்து நக்கீரர் தவம் செய்து கொண்டிருந்தாராம். அந்த பாறை நக்கீரர் பஞ்சாட்சர பாறை என்றும் சொல்வார்களாம். அப்பொழுது அங்கிருந்த அரச மரத்தில் இருந்து சருகு ஒன்று கீழே இருந்து நீரில் விழுந்ததாம். அந்த சருகு நீருக்குள் பாதியும் நீருக்கும் மேலாக பாதியும் இருந்ததாம். நீருக்கு மேலாக இருந்த பகுதி பறவையாகவும் தண்ணீருக்குள் இருக்கும் மீதி பாதி மீனாகவும் மாறின. மீன் தண்ணீருக்குள் இழுக்க பறவை மேல் நோக்கி இழுத்தது. அப்பொழுது ஏற்பட்ட சலசலப்பில் நக்கீரனின் தவம் கலைந்தது. அவர் மீன் நீருக்குள் இழுப்பதையும் பறவை மேலே இழுப்பதையும் கண்டு அதிசயித்தார். மீனையும் பறவையையும் இணைக்கும் பகுதியை தன் கை நகத்தால் பிரித்தார். அதே வினாடியே மீனும் பறவையும் இறந்தன. அதற்காகவே காத்திருந்ததைப் போல உக்கிரன், அண்டாபரணன் எனும் 2 பூதகணங்கள் வந்து நக்கீரரை பிடித்து ஒரு குகைக்குள் தள்ளி பாறையை போட்டு வாசலை மூடின. அந்த துயரத்தில் இருந்து விடுபட முருகப்பெருமானை துதித்து அந்த நேரத்தில் நக்கீரர் பாடிய பாடலே திருமுருகாற்றுப்படை. இதையடுத்து முருகப்பெருமான் தன் கையில் இருந்த வேலை ஏவ அது குகைப்பாறையை பிளந்து நக்கீரருக்கு விடுதலை அளித்தது. முருகப்பெருமானின் மேல் பிளந்த அடையாளத்தை இன்றும் திருப்பரங்குன்ற மலை மீது பெரும்பாறையாக இருக்கின்றன. திருமுருகாற்றுப்படை பாடியதால் தன் துயர் நீக்கிய நக்கீரர் அந்த நூலை முருகப்பெருமானின் திருத்தலங்களில் 6 என்று குறிப்பிட்டுள்ளார். ஆற்றுப்படை வீடுகளான அவையே ஆறு படை அறுபடை வீடுகள் என அழைக்கப்பட்டது. ஆற்றுப்படுத்துதல் என்பதற்கு வழிப்படுத்துதல் என்பது பொருளாம். அந்த முறைப்படி துயரங்களிலிருந்து சிக்கி தவிப்பவர்களை விடுபடுவதும் நூலே திருமுருகாற்றுப்படையாம். நக்கீரர் தந்த வரிசைப்படி முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். நக்கீரர் தான் குகையிலிருந்து விடுபட அருள் புரிந்த திருப்பரங்குன்றத்தையே முதல் படைவீடாக வைத்து நூலை தொடங்குகிறார். அதனால் தான் திருப்பரங்குன்றம் முருகனின் 6 படை வீடுகளில் முதல் படை வீடு. முதல் படை வீடு, இரண்டாம் படை வீடு, மூன்றாம் படை வீடு, நான்காம் படை வீடு, ஐந்தாம் படை வீடு, ஆறாம் படை வீடு. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.